வணக்கம். கலைஞர் நினைவு நாணய வெளியீட்டு நிகழ்ச்சி. அமைச்சர் உதயநிதி அவர்கள் அருகில் யார் அமரப்போகிறார் தெரியுமா? கவனம் ஈர்க்க போகும் மிகப்பெரிய நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கலைஞரின் நூற்றாண்டை முன்னிட்டு அவரது நினைவு நாணயத்தை இன்றைய தினம் மத்திய அமைச்சர் Rajnath Singh அவர்கள் வெளியிடுகிறார். இதற்கான நிகழ்ச்சி சென்னை கலைவாணர் அரங்கில் இன்று மாலை நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை திமுக அரசு மிகவும் விமர்சையாக செய்திருக்கிறது. கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் வெளியிடுகிறார். இந்த விழாவிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy, ரஜினிகாந்த், கமலஹாசன் உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை நடைபெறும் விழாவிற்கு இன்று பிற்பகல் வரும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh அவர்கள் சென்னை வந்ததும் மெரினாவில் உள்ள கலைஞர் நினைவிடத்திலும் சென்று மரியாதை செலுத்துகிறார். மேலும் இன்று நடக்கும் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாவை முன்னிட்டு சென்னை பெருநகரத்தில் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. மேலும் சென்னை முழுவதும் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கிடையே இன்றைய தினம் சென்னை வரும் Rajnath Singh அவர்களை வரவேற்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை ஏர்போர்ட்டிற்கு செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. அதாவது புரோட்டோகால் படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஏர்போர்ட்டிற்கு செல்ல தேவையில்லை. இதற்கிடையே சமீப காலத்தில் இல்லாத ஒரு நிகழ்வாக இந்த விழாவில் பாஜக தலைவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. அதாவது கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறும் இந்த விழாவிற்காக தலைவர்களுக்கான சீட் அரேஞ்ச்மெண்ட் நேற்று முடிவு செய்யப்பட்டது. இதில் மிக முக்கியமான விஷயம், பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எந்த வரிசையில் இடம் ஒதுக்குவது என்பது தொடர்பாக பெரிய விவாதம் நடைபெற்றுள்ளது. இறுதியில் முதல் வரிசையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு இடம் ஒதுக்க முடிவாகி அதன்படி இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அண்ணாமலைக்கு முதல் வரிசையில் இடம் ஒதுக்கிய நிலையில் பாஜகவின் மாநில நிர்வாகிகளாக உள்ள 6 முக்கிய தலைவர்களுக்கு இரண்டாம் வரிசையில் தமிழக அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் அவர்களை அமர வைக்கும் யோசனை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே முதல் வரிசையில் udhayanidhi Stalin அவர்களும் அமர இருக்கிறார். அவருக்கு அருகில் அண்ணாமலையை உட்கார வைக்கலாமா என்ற ஆலோசனையும் நடைபெற்றுள்ளது. இதில் மட்டும் இன்று காலை வரை தீர்க்கமான முடிவு எடுக்கப்படாமல் இருந்தது. முதல் வரிசையில் உதயநிதியும் அண்ணாமலையும் அருகருகே அமரும் வகையில் சீட் அரேஞ்ச்மெண்ட் இருக்குமா என்ற கேள்வி திமுகவிலும் பாஜகவிலும் முக்கிய விஷயமாக எதிரொலித்தபடி இருக்கிறது. அதன்படி இன்று நடைபெறும் விழாவில் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் முதல் வரிசையில் அருகருகே இடம் ஒதுக்கப்பட்டால் அது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் கண்டிப்பாக ஈர்க்கும். மொத்தத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு முதல் வரிசையில் இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் எங்கே அமரப்போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாளையொட்டி ரூபாய் 100 நாணயம் இன்றைய தினம் வெளியிடப்பட இருக்கக்கூடிய நிலையில் இந்த விழாவில் பாஜக தலைவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.